ஒன்னே ஒன்று நான் கற்றுக்கிட்டது நம்ம இயக்குனர் முருகன் சார். நான்லாம் இது எல்லா படத்துக்குமே ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கற்றுக்கிட்டேன். மூச்சு பிடிக்க நடிச்சு, வில்லன் மாதிரி நடிச்சு, ஹீரோ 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 மாதிரி நடிச்சு, காமெடி மாதிரி நடிச்சு, எல்லாம் நடிச்சு நடிச்சு வாய்ப்பு வாங்கியிருக்கேன். மனுஷன் ரெண்டே லைன், ஃபர்ஸ்ட் ஹாஃபு வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாஃபு நெஞ்சு வலிக்கும், கதை ஓகே. எப்படியாது நாங்கள் ரெண்டு மணி நேரம் கதை சொல்லி கூட ரெண்டு நாள் டைம் கொடுக்குறாங்க, அனுப்பி அனுப்பிடுவாங்க. அப்புறம் தான் சரி அங்கே ஒரு நொட்டை இங்கே நொட்டை நம்ம சரி சரி பண்ணிக்குவோம், ஏன்னா வாய்ப்பு இருக்கு நம்மளுக்கு, அது சரி பண்ணிடலாம். இப்படிலாம் நாங்கள் வாய்ப்பு கொடுத்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வயிறு வலிக்கும், செகண்ட் நெஞ்சு வலிக்கும். அதுக்கு அதுக்கு இதை புரிஞ்சுட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஓகேன்னு தருவார். இந்த மாதிரி பூச்சி எங்களுக்கு கிடைக்கலையா, நாங்கள் மூச்சு முட்டி காசு வந்துருக்கோம். அதனால இவர் மாதிரி கதை சொல்றதுக்கு நாங்கள்லாம் ரெடி ஆகிக்கணும். நான் மட்டும் இல்லை, இங்கே தலைவர் உதயகுமார் சாரும் ரசித்து அப்படியே அப்படிலாம் பண்ணாதீங்க. என்ன பாட்டுது முத்துமணி மாலை ரசிச்சு எடுத்துப்பாரு. இங்கே ராசா இருக்கார்ல, அது மாதிரி அங்கே இருக்கார். அப்போதான் ரீஎன்ட்ரி கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ரசித்து அவங்க கதையெல்லாம் புதுசாக பண்ணக்கூடாது. இந்த நம்ம இதே மாதிரி. ஆனால் கடினமான உழைப்பாளி தெரிஞ்சிருக்க எல்லாரும் பேசும்போது ரொம்ப உழைப்பை பாராட்டியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். எனக்கும் நம்ம ப்ரொடியூசர் நடராசன் சாருக்கு ஒரு ஒற்றுமை. அவர் சொந்த ஊர் திருவண்ணாமலை, நானும் திருவண்ணாமலை படம் எடுத்திருக்கேன். திருவண்ணாமலைனால பவர் தான், ஜோதி தான். அண்ணாமலை வேண்டிக்கிட்டா நினச்சது நடக்கும். நானும் அண்ணாமலை வேண்டிக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஒரு கதாநாயகி ஸ்வேதா சாரதி, சாரதி பாரதிக்கு உள்ள இங்கே தாரதி ஸ்வேதா சுத்தம் சொல்லிக்குவோம். ஸ்வேதா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரேம பார்க்கும்போது நல்லா குழு குழுன்னு ஹீரோ. அப்போல்லாம் சிம்ரன் சிரிசா உண்மையிலே சினிமா இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜோதிகா குழு குழுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் குழு குழுன்னு இருப்பாங்க. வந்த புதுசுல நயன்தாராவும் கொஞ்சம் குழு குழுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் உடம்பு ஃபர்ஸ்ட் தான் வச்சுங்களேன். இப்போ வர எல்லா ஹீரோவுமே ரொம்ப சினிமா பத்து நாள் பத்து கடந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் சுவேதா வந்து இதுல பழைய ஹீரோ மாதிரி நல்லா பேசலாம், கொஞ்சம் குழு குழுன்னு, என்ன ஒரு முழு முழுன்னு. அப்படிதாங்க ஒரு கதை பிடிப்பு இருக்குங்க. டைரக்டருக்கு கதை பிடிப்பு இருக்கணும், கதாநாயகிக்கு கதை பிடிப்பு இருக்கணும். நம்மளாலே காஞ்சி போடுறாங்க இங்க, அங்கே ஹீரோ காஞ்சி போடுறீங்கள, என்னங்க ரசிக்கிறது அது? அது ஆமா, அது அவருதான். அதான் சொல்றேன்ல, நம்ம எண்ணத்துக்கு வார்த்தை வருங்க.
எங்க தலைவர் எல்லாத்தையும் த- த- எல்லாத்துக்கும் எல்லாத்துலயும் அவர் தான் தலைமை நினைக்கிறேன். அது ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்போட உ- உடம்பு குறைச்சிக்க நினைக்கிறேன். குறைக்காது. உங்களுக்கு வந்து கடைபிடிப்பானதுதான் அழகு. இதுக்கு மேலே உடம்பு குறைச்சிடாதீங்க. என்ன, அஹ், தமன் சார் உங்களுக்கு பாராட்டுகள். கதாநாயகி கன்னடத்து பையங்களே அழகா பேசுனாங்க. நான் உண்மையிலேயே மேடை பேசுனதுலயே ரொம்ப அழகா பேசுனது கன்னடத்து கதாநாயகி தான். ஏன்னா அதை நம்ம ரசிப்போம். நமக்கு செந்தமிழ்ல பேசி கஷ்டம்லாம் யாரும் ரசிக்க மாட்டாங்கம்மா. தெரியாத மொழியிலிருந்து தமிழ்ல பேசி ரசிப்போம். நாங்கள் தமிழர்கள் வந்து எங்களுக்கு மொழி வேற எதுவுமே இல்லை. நாங்கள் கன்னடத்துல வந்து சரோஜா தேவியை கன்னட பையன் பட்டம் கொடுத்து ரசித்த ஆளுங்க நாங்கள். வேற எந்த மாநிலத்திலையும் தமிழ் பைங்கிளி தமிழ் அழகின்னு வேற எவனும் ரசிக்க மாட்டோம். நாங்கள் தான் தமிழர்கள் தான். கன்னடத்துல இருந்தாலும் சரி, மலையாளத்துல இருந்தாலும் சரி, நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணா ரசிப்போம். தமிழ் வரவேற்கிறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். சீக்கிரம் மலர்.